வணக்கம். பேராசிரியர் சண்முகம். அரியலூர் மாவட்டம் செங்குந்தபுரத்தில் வைத்தியலிங்கம் அமிர்தம்மாள் தம்பதியின் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றில் பிறந்தவர் செ.வை. சண்முகம். செங்குந்தபுரம், ஜெயங்கொண்டம் பள்ளிகள், கும்பகோணம் அரசு கல்லூரி, சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் படித்தார். பாலக்காடு விக்டோரியா அரசு கல்லூரி, அண்ணாமலை பல்கலைக்கழகம், இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா பல்கலைக்கழகம், மலேசிய பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராக பணியாற்றினார். தமிழில் செய்ய வேண்டிய எழுத்தும் சீர்திருத்தம் பற்றி பிரிட்டனின் ரெடிங் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்தார். தொடர்ந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனம், மைசூரு செம்மொழி தமிழ் உயராய்வு நிறுவனம் உள்ளிட்டவற்றில் மொழியியல், ஒப்பிலக்கணம், அகராதியியல், கல்வெட்டியல் துறைகளில் விரிவான ஆய்வுகளையும் செய்தார். சுவாமிநாதம், எழுத்தும் சீர்திருத்தமும், யாப்பும் நோக்கும், இலக்கண கட்டமைப்பு உள்ளிட்ட ஆய்வு நூல்களை தமிழிலும் சில ஆய்வு நூல்களை ஆங்கிலத்திலும் எழுதினார். தமிழக அரசின் கம்பர் விருது, மத்திய அரசின் தொல்காப்பியர் விருது, தமிழ் பேராயத்தின் பரிதிமாற் கலைஞர் விருதுகளை பெற்ற இவருக்கு தொண்ணூத்தி மூன்றாவது வயது. இவரும் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துவோம். நன்றி.